எம்மா, எங்கிட்டு கிடந்தா இந்த மண்ணில் இவ்வளோ குப்பை வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. டெய்லி தூத்து போட்டாலும் குப்பை வந்துட்டு தான் கிடக்கு. என்ன ஆமண்ணே, ரேஷன் கடை தான் பொருள் போடுதாவளா? போய் பார்த்துட்டு வந்து சொல்லுதா என்ன? எட்டி வாட்டி புசுப்பா. எக்க, ரேஷன் கடையில் பொருள் போடுதாவளாக்கா? நேத்தே சொல்லி விட்டோம்ல போகணும்னு, வரலையா? எட்டி, ஏன்ட்ட யாருமே சொல்லலையே. எக்க, இந்த ஒத்த ரோசா சுடிதார் கரெக்டாக சொல்லி தான் விட்டேன். உங்கள்கிட்ட முக்காட்டுக்காரனையும் சொல்லிட்டு போகணும், நெட்டவள்கிட்ட என் கார்டு இருக்கு அவட்டையும் சொல்லிட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் போனேன். ஐயே, சொல்லலையே டி. சரி அக்கா, மாச கடைசி ஆயிட்டுல, இந்த மாசத்துக்கு பொருள் வாங்கலைன்னா அப்புறம் அடுத்த மாசத்துக்கு போட மாட்டாவ. வாங்க, இன்னைக்கு அரிசி பருப்பு எல்லாம் இருக்காங்க, போய் வாங்கிட்டு வந்துருவோம். ஏட்டி, இந்த வாசல வேற தூத்திட்டு கிடக்கனே. சோத்துக்கு இப்பதான் உலைய போட்டேன் அடுப்புல. இன்னைக்கு கேஸ் வேற காலியாயிட்டு வேற அடுப்புல தான் போட்டிருக்கேன். அப்படியாக்கா, சரி, நான் ஒரு அரை மணி நேரம் வேணா இதுல நிக்கேங்க, வாங்க. ஆ சரிட்டி புஷ்பா, இரு சேர்ந்து போவோம். பையன் ஒன்று எடுக்காம வந்திருக்கேன் ரேஷன் கடைக்கு போறேன்ட்டு. ஏக்க, 10ஆம் தேதி ரேஷன் கடைக்கு போயிட்டு பொருள் வாங்க முடியல, அப்ப பைய ரேஷன் கடை இல்ல நெட்டவல்லி வீட்டுல போட்டு வந்திருக்கேங்க. போற வழியில எடுத்துட்டு போவோம். அப்படியாட்டி சரிட்டி. ஏட்டி, நீ சோறுங்கறி எல்லாம் பொங்கிட்டியோ? இல்லக்கா, நான் வைக்கல, ராணி வச்சுக்கிறேன்னாக்கா, அதனால விட்டுட்டு வந்துட்டேன். ராணி வைக்கனாலா? அவ சோறுங்கறி பொங்கிட்டு கிடக்காளோ அடுப்படியில கிடந்து. அக்கா, நான்ல ஒன்றும் சொல்லலக்கா, அவிய அம்மா தான் சொல்லியிருப்பா போல, எங்க மாமியா சொல்லியிருப்பா போல. கல்யாணம் ஆகும் போதுல ஒவ்வொரு கறியா சோறுங்கறி ஆக்கி பாடி, அங்க போயிட்டு முழிச்சிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாவ போல. அதனால இன்னைக்கு போங்கன்னு நான் செஞ்சுக்கிறேன்னு சொன்னான். சரின்னு விட்டு வந்து என்ன செய்தாலும் தெரியல. அந்த ஆள சத்தியாவும் கூட இருக்கல்ல, எல்லாம் செஞ்சு பழவட்டுன்னு விட்டுட்டேன்க்கா. ஆ சரிட்டி, நான் கறியெல்லாம் வச்சுட்டேன் பார்த்துக்க, இந்த சோத்தை மட்டும்தான் விட்டுட்டு போனோம்னா அந்த ஆளு கூடு மாதிரி குழஞ்சு போக அதை மட்டும் இறக்கி எடுத்துட்டு வந்துடுறேன்னு சேர்ந்து போவோம். அவள்கிட்ட கூப்பிட்டியா? எக்க, ஒத்தராசாட்ட சொல்லி தான் விட்டேன், வந்துருவாளுவன்னு நினைக்கேன். ஆ சரிட்டி, ரேஷன் கடையில் கூட்டமாக இருக்குமா என்னன்னு தெரியலையே. கூட்டமாக தான் கிடக்கு. இன்னைக்கு எல்லா பொருளும் போடுதாவில்லக்கா. இனி ஒரு வாரம் தான் இருக்கு இந்த மாதம் முடிகிறதுக்கு. அதனால கூட்டமாக தான் இருக்குன்னு நினைக்கேன். இந்த ரேஷன் கடை போனான்னு நினைக்கவே சரியா இருக்குமா. சரி சரி வாங்கக்கா, அந்தால தூத்து போட்டு சோத்த போக்கிட்டு வாங்க போவோம். நான் இதில் இருக்கேன், கால் வலிக்கு. இருட்டி புஷ்பா, காப்பி எதுவும் போட்டு தரவா? வேணாம், இந்த வெயிலுக்கு காப்பியும் போட்டு குடிச்சோம்னா அந்த ஆளு சூடு ஏறிட்டு வந்துடும். போதும்க்கா, காப்பி ஒன்றும் வேண்டாம், குடிச்சிட்டு தான் வந்தேன். நான் இந்த ஆளு இருக்கேன், கால் வலிக்கு. ஆ இருட்டி. எங்கே போனாலும் இந்த நடந்து போய் நடந்தே வரோம்லக்கா, ஒரே கால் வலி பார்த்துக்கிடுங்க. உடம்பு சின்னதாக இருந்தாலும் தெரியாது, இவ்வளோ பெரிய உடம்பையும் வச்சுக்கிட்டு வீட்லையும் பார்த்து நடக்க முடிய மாட்டேங்கிக்கா முன்ன மாதிரி. என்ன செய்ய டீ புஷ்பா, நமக்கு என்ன செஞ்சு தர ஆளா இருக்கு? அதான் பார்த்தீங்களாக்கா, என்ன வேலையாக இருந்தாலும் நம்மளே தான் செஞ்சுக்கிட வேண்டியதாக இருக்கு. இன்னைக்கு தான் அசியத்துக்கு ராணி நான் சோத்த பொங்குறேன், நீங்க போங்கன்னு சொல்லியிருக்கா. ஒரு வேலை மிச்சமான மாதிரி இருக்கு. பொங்கட்டும் பொங்கட்டும். சத்யாவும் ஒவ்வொரு வேலையை இப்பயே பழக்கணும்க்கா. அவளுக்கு இன்னொரு 4-5 வருஷத்துல கல்யாணம் பண்ணணும்ல. காலேஜ் படிச்சு முடிச்சோடனே ஒரு கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு அனுப்பிட்டு அப்புறம் பார்க்கணும்க்கா. ஆமாட்டி, ஒவ்வொரு வேலையை இப்போ இருந்து சொல்லு. வீட்டில் சின்ன சின்னதாக இந்த வீட்டை தூத்து போட சொல்லு, பாத்திரம் கழுவி சொல்லு, ஒவ்வொரு வேலையை பார்க்க சொல்லு. ஆ ஆமாக்கா, படிக்கணும், ஒவ்வொரு வேலையை சொல்லி படிக்கணுங்க்கா. இந்த கோட்டிக்காரி எங்கிட்டு திரியிறாலும் தெரியல, ரேஷன் கடைக்கு வந்த அளவுலா வார அளவுலா என்னன்னு தெரிய மாட்டேங்கி. போறப்ப அப்படி ஒரு எட்டு பார்த்துட்டு போவோங்க்கா. ஆ சரி புஷ்பா.
எட்டி நெட்டவல்லி, பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த பைய கொண்டு வந்து பத்திரமா தந்துடணும் என்ன?
இம்மா உன் பைய கொண்டு வந்து தந்திரமா இந்த ஓட்ட பைய தந்துட்டு ஓவராலாக பேசிட்டு கிடக்க.
ஏன் நெட்டவல்லி, எந்த ஓட்ட பை கூட இல்லாம கிடந்து தானே என் வீட்டுக்கு வந்து ஓட்ட பை கேட்ட? ஓட்ட பை ஏன் ஓட்ட பை? பை வேண்டானா தா.
நாலு முடி அவ்வளோ ரோசம்லாம் கிடையாது எங்களுக்கு. நான் போய் பொருளெல்லாம் வாங்கிட்டு தாரேன்னா. ஏ இழுவென்னு பேசாமல் இருக்கியே.
இல்ல நெட்டவல்லி, இந்த சர்க்கரைக்கு பை எடுக்க மறந்துட்டேன்னு நினைக்கேன். நான் வேணா போய் வீட்டுக்கு பை எடுத்துட்டு வந்துடவா?
ஏம்டி எவ்வளோது பைய எடுக்கிறேன் கையெடுக்கிறேன்னு போனீங்கன்னா காலை முடிச்சிடும் பார்த்துக்க. எவ்வளோ நேரம் இங்கே வெயில் வந்து காற்று கிடக்குது. இந்த புஷ்பாக்காவும் இழிச்சக்காவும் ஆளையே காணோம். ஒவ்வொருத்தியோளா பைய எடுக்கேன் கையெடுக்கேன்னு வீட்டுக்கு போவாளுவ. இருக்கிறது பையில வாங்கிட்டு வாங்கட்டி.
அது எப்படி நெட்டவல்லி வாங்க முடியும்?
வாங்க முடியலன்னா வாயை பிளந்து வாயில அள்ளி போட்டு வா. வேற என்ன செய்ய? பையன் வீட்டிலேருந்து வரும்போது எடுத்துட்டு வந்திருக்கணும்.
போ நெட்டவல்லி அந்த பக்கம். யாட்டி இந்த ரேஷன் கடை ஆளு ரொம்ப மோசம் பார்த்துக்க. என்ன பேசினாலும் ஒரே ஏசா ஏசிட்டு இருக்காரு. ஆமாட்டி.
ஏ என்ன சொல்லுது? எதுக்கு ஏசுனாவ?
இல்லாட்டி போன வாட்டி ரேஷன் கடைக்கு போயிருந்தேன் பார்த்துக்க. அப்போ ஒரு பாக்கெட் ஆயில் தான் ஏன் ரேஷன் கடைக்கு வரும். ஒரு 2 பாக்கெட் ஆயில் கூட தாங்கன்னு கேட்டேன். அதுக்கு அந்த ஏசி ஏசு தான்.
வாசில கேட்டா அப்புறம் ஏசாம என்ன செய்வாவ?
ஏம்மா வாசியில் இல்லாமல் துட்டு தாரேன்னு காசு தாரேன், ஒரு 2 பாக்கெட் கூட தாங்கன்னு கேட்டேன். அதுக்கு ஏசுதாவ. ஆமாட்டி, நான் சக்கரை கேட்டும் தரல பார்த்துக்க.
ஏட்டி இப்போ அதுக்கு என்ன செய்ய?
எட்டி ரேஷன் கடைக்காரால வேலையை விட்டு தூயிருவோமா? ஆமாட்டி, என்னம்னாலும் செய்யணும் டி நெட்டவல்லி.
ஆமாம், வேலையை விட்டு தூக்காளுவளா? வேலையை விட்டு தூக்க நம்மளை திட்டுறவையில பூரா தூக்கணும்னா உன் புருஷனை முதல்ல தூக்கணும், இவா புருஷனை தூக்கணும், என் மாமியால தூக்கணும். போங்கட்டி ரோசப்பட்டு திரியுதாளுவ. ரோசம்லாம் வச்சு பொழைக்க முடியாது பார்த்துக்கிடுங்க. கிடைக்கிற சக்கரையும் கிடைக்காம போயிட போகுது. போங்கிட்டு எங்கிட்டு ரோசப்பட்டு கிடக்காளுவ.
ஏம்மா வாண்ட போய் சொன்ன மாதிரி.
ரோசம்லாம் படக்கூடாதுடி. ஒருத்தர் ரோசம் ரோசப்பட்டோம்னு இவன் உயிர் வாழ முடியாது. அந்த ஆளை தர்றது அந்த ரேஷன் அரிசியும் இந்த சர்க்கரையும் தராமல் போயிடுவான். என்னத்துக்கு வம்பு பிடிச்சிக்கிட்டு பேசாமல் போகிறமா வாரமான்னு இருக்கணும்.
எட்டி வீல எங்க? நாளைக்கு காலை நேரத்தில் வாங்கன்னு சொல்லிவிட்டு வீல காணோம். எட்டி இழிச்சக்காட்டி முக்காட்டு கரட்டின்னு சொல்ல சொன்னாவல்ல, சொன்னியா? இல்லை அப்படி மறந்தே போனே பார்த்துக்கிடு. காலையில் இவள்கிட்ட இந்த ரேஷன் கார்டை எடுக்க சொல்லி வந்ததுக்கே அப்படியே அப்படியே வந்துட்டேன் டி. சொல்ல மறந்துட்டேன். சரி புசுப்பாக்கா அந்த ஆளை வருவாவல்ல, அந்த வழியில தானே வருவாவ, அந்த ஆளை சொல்லிட்டு வருவாவ. சரி அவைய வரட்டும், நம்ம வேணா முன்ன போவோமா, கடையில் போய் வரிசையில நிப்போமா? வெயில்ல இருக்க முடியல டி.
அங்கே மட்டும் நீ ஏசியாக மாட்டி தொங்க விட்டுருப்பாவ. அங்கே போனாலும் வெயில தான் நிற்கணும் சுடிதார் கறி.
எட்டி அங்கே போய் நின்னாலும் ஒரு பிரயோஜனம் இருக்கு, இங்கே நின்றுக்கிட்டு என்ன செய்ய? அங்கே போய் நின்னாலும் மொத ஆளா அரிசியை வாங்கலாம்ல.
அப்படின்னா வாங்க போவா, என்ன பொறுத்தடி வரட்டும்.
சரி வாங்க.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். நெட்ட புள்ள குட்டை புள்ள கருகமணி போட்ட புள்ள நாக்கு சவந்த புள்ள கண்ணம்மா, நீ நான் தாண்டி உன் புருஷன் பொன்னம்மா. என் அடி முனி அம்மா உன் கண்ணில் மையி யார் வச்ச மையி இது நான் வச்ச மையி. நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன்.
கொளுத்துதான் வெயிலுக்கு பாட்டு ஒன்று தான் கேடு. பாட்டு பாட்டு இருக்கான் பெரத்தல இருந்துச்சு வாட்டி மூக்குல சமட்டிட போறேன்.
ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு பாடலைன்னா கூட என் பேன்ஸ் எப்படி கேட்பாவோ தெரியுமா? என் பாட்டுக்கு ஒரு அடிமை கூட்டமே இருக்கு.
ஆமா உன் பாட்டுல தீய வைக்க எந்த இப்படி போவான்
ஏன் நீ எந்திரிச்சு முன்ன போ, வாரேன்.
குவாட்டிக்காரி.
கிட்டி வீட்டுல இருந்து நகர சொன்னா நகர மாட்டாளவு. இப்ப பாருங்கட்டி எவ்வளவு கூட்டமா இருக்குன்னு.
ஜெயம்மா என்ன கூட்டமா இருக்கு, இந்த வெயில வேற வந்து நிக்க சிறையா கிடக்குமா. பேசாம நாளைக்கு நாளும் வந்திருக்கலாம் போல, ஒரு கொடைய நாளும் கையில தூக்கிட்டு வந்திருக்கலாம். ஆ போயிட்டு நாளைக்கு வா, உனக்கு இன்னைக்கு பொருள் கிடையாது. எங்க இந்த முக்காட்டுக்காரி வரலையா? அவள்கிட்ட சொன்னீங்களாக்கா? நாங்க சொல்ல மறந்துட்டோம்க்கா. எட்டி அவர் மாப்பிள்ளை வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னாவலாம், அதனால அவ வரலன்னு சொன்னா அப்படியே மாப்பிள்ளை வராவலாம். ஏம்மா இப்படியும் தான் இருக்காங்க, நம்ம வீட்டுல இருக்கானுங்க பாரு, நம்மள வேலை வாங்கிட்டு கிடப்பானுவே. நெட்டக்காலன்னா வீட்டை விட்டு நகர்த்ததே பெரிய படா இருக்கும். எட்டி ஆள்காரையும் மொத்தம் இங்கே தான் கிடக்காவ, பொருள் கிடைக்குமா என்னன்னு தெரியலட்டி. இக்கா நான் அதுக்கு தாங்க நேத்தே சொல்லி விட்டேன், காலையில நேரத்தோடி வர சொன்னேன். எல்லாரும் லேட்டாக்கிட்டாவ, என்னக்கா செய்ய? மாச கடைசி வர ஆயிட்டு, இன்னைக்கு வாங்கலைனாலும் பிறகும் பொருளும் கிடைக்காது.
என்ன எதுக்குன்னே வாயை பார்த்துட்டு இருக்கியா? டோக்கன் போட்டு தரலாம்ல, போய் அங்கனாலும் வரிசையில நிப்போம்ல.
ஏம்மா சொன்னது காதுல விழுவலையா? எவ்வளவு பேர் வந்துட்டு திரும்பி போறவ? எத்தனை வாட்டி சொல்லுது? இன்னைக்கு பொருள் கிடையாது, போயிட்டு அடுத்த வாரம் வாங்க, 29ஆம் தேதி வாங்க.
என்ன 29ஆம் தேதி வரணுமா? என்னத்துக்கு 29ஆம் தேதி?
அதானே ஒவ்வொரு வாட்டி வந்து திரும்பி போற நம்ம என்ன பைத்தியக்காரி மாதிரி தெரியுதோ நம்மள பார்க்கும்போது? ஏம்மா பொருள் கிடையாது, சர்க்கரையும் பருப்பு மட்டும்தான் கிடக்கு, வேற ஒன்றும் கிடையாதுமா. அதனால தான் மொத்தமாக வாங்கிக்கிடுங்க, போய் அடுத்த வாரம் வாங்க.
அடுத்த வாரம் வரணுமா? நேத்து தானே வந்து லோடு இறங்குச்சு, ஊருக்குள்ள லாரி வந்தது நாங்க பார்க்க தானே செஞ்சோம்.
அதானே டி, நேத்து தானே லோடு வந்து இறங்குச்சு, அதுக்குள்ள எப்படி பொருள் காலியாகும்? எம்மாடி அரிசியை கடத்தி விற்காவ, பருப்பை கடத்தி விற்காவ, என்னென்னத்தெல்லாம் கடத்தி விற்காவ, நேத்து பொருள் வந்ததுக்குள்ள இன்னைக்கு இல்லைன்னு சொல்லுதாவமா.
எங்களுக்கெல்லாம் தெரியாது, இன்னைக்கு பொருளை வாங்காம வீட்டுக்கு போக மாட்டோம்.
என்னம்னாலும் செய்யுங்க, வெயில கிடந்து காயுங்க, இருந்தா தானே தருவோம்.
ஓ, நீங்க பொருளை தரமாட்டேன்னு வேற சொல்லுவீங்களோ? பொருளை தராம இன்னைக்கு நீங்க எப்படி போவீங்கன்னு பாக்குறோம். உங்க வண்டி போற வழியில தானே நிக்கி புளுசர் பைக்கு. புளுசர் பைக்ல 4 கிலோ சர்க்கரையில ஓட்டிட்டு போறோம்.
ஏம்மா கோவப்படக்கூடாதுன்னு பாக்கியம் பேசாம போங்க, வம்பு பண்ணாம. நல்ல அரிசியெல்லாம் வித்து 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 புளுசர் பைக் வாங்கி வச்சிருக்காவ. நான் அப்பவே சொன்னேன்ல நெட்டவல்லி, இந்த ஆளு ஆவாதுன்னு.
ஆமா, வீட்டுல எல்லாம் கேஸ் போட்டு உள்ள தள்ளி விடணும். நேத்து பொருளை வந்ததுக்குள்ள இன்னைக்குள்ள காணாமா.
எட்டி நீ போகக்கூடாது, பொருள் கிடக்க வரைக்கும் இங்கே நாளும் இருக்கணும்.
போராடுவோம் போராடுவோம், சக்கரை பருப்பு கிடைக்க வரைக்கும் போராடுவோம்.
ஆமா, இங்கனக்குள்ள இருப்போம். இவ என்ன செய்தாலும் பாப்பா. இன்னைக்கு நம்ம 5 பேரை தாண்டி தான் இவர் வீட்டுக்கு போகணும். ஆளை பேர ஆளை எப்ப வந்தாலும் அடுத்த வாரம் வாங்க இந்த வாரம் வாங்க தாட்டி விடுதாவ. பக்கத்து வீட்டுக்காரி காலையில கூட அவ்வளவும் வாங்கிட்டு வந்தாட்டி. எட்டி அப்ப நம்மளை பார்த்தா மட்டும் எப்படி தெரியும் தெரிய மாட்டேங்கி.
இந்த ஆள் இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன். இந்த கல் எடுங்கட்டி.
எட்டி சும்மா இரு, தேவையில்லாம கல் எடுக்க அதை எடுக்க இதை எடுக்குன்னு பேசிட்டு கிடக்காதட்டி, சும்மா இருட்டி. நம்ம வம்ப இழுக்காதீங்க, வந்த வழியில அந்த பொருள் கிடைக்கலன்னா போவ, இன்னொரு நாள் வந்து வாங்கிடுவோம்.
அப்படியெல்லாம் விட முடியாது, சும்மா அப்படியெல்லாம் விட முடியாது. ரேஷன் கடையை காலி வந்துட்டு போயிடும் பார்த்துக்கிடுங்க.
எட்டி வாயை விடாதம்டி நெட்டவல்லி, சும்மா இரும்டி. நீ மண் எடுத்தாலும் சரி கல் எடுத்தாலும் சரி ஒன்னத்துக்கும் பயப்பட போறது இல்லை, யாரை வேணாலும் போய் கூட்டிட்டு வா. பொருள் இருந்தா தானே தர முடியும். காலையில வெள்ளனை வரணும், ஒரு வாரம் அடைச்சு கிடந்துச்சு, இப்பதான் திறந்திருக்கு, வந்து எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாவ.
ஐயா, நேற்று ரோடு வந்ததுக்குள்ள எப்படி காணாம போக அரிசியும் பருப்பும் பார்த்துட்டு சொல்லிட்டு இங்கேருந்து போனா போதும்.
ஏக்கா இவ்வளவு பேசுறதை பார்த்தா வம்பு பெருசா இருப்பாளவு போலக்கா, எனக்கு பயமா கிடக்கு. ஆமாட்டி குசும்பா, இவ்வளவு கூட எங்கேயும் சேர்ந்து வரக்கூடாது போல, நெட்டவல்லி வாய வச்சுட்டு சும்மா கிடக்க மாட்டேங்க. எட்டி வா, நம்ம ரெண்டு பேரும் போவோம், நம்மளாம் இருக்க தைரியத்துல கிடந்து துள்ளிட்டு கிடப்பாள, நம்ம போனா பெருத்தோடி ஓடி வந்துருவாள். வெட்டி வா. ஆ சரிக்கா வாங்க ஓடிடுவோம். கல்யாணம் வேற வேற வீட்டுல நடந்துட்டு கிடக்கு, இவ்வளவு பாட்டுக்கு ஊர்வம்பு இழுத்துட்டு கிடந்தாலும் என்ன செய்ய? ஆளுவளையும் அவ்வளவுளையும் பாரு.
ஏயம்மா, இன்னும் ரெண்டு சொல்லாம கொள்ளாம கூட ஓடுது. நமக்கு எதுக்கு வம்பு, நம்மளும் ஓடிடுவோம். உங்க கூட வந்தவையெல்லாம் போயிட்டாவ. நீங்க ரெண்டு பேரும் வேணா அந்தால இருங்க. சர்க்கரையும் பருப்பை மட்டும் வேணா வாங்கிட்டு போவீங்களா?
போயிட்டாளுவளா?
இட்டி இவ்வளவு பார்த்த வேலையை பத்தியாட்டி சொல்லாம கொள்ளாம கூட விட்டுட்டு ஓடிட்டாளுவ.
இவ்வளவுல முதல்ல கல்லை கொண்டு எறியணும். எங்க அந்த கல்லை எடுட்டி.